அம்பாறை பொத்துவில் வட்டிவெளி பகுதிகளில் சுமார் 13,000 ஏக்கரில் வேளாண்மை செய்கை மேற்கொள்ளப்பட்டிருந்ததுடன் தற்போது அறுவடை மேற்கொள்ளப்படுகின்றது. அரசாங்கம் நெல்லுக்கான நிர்ணய விலையை அறிவிக்காததால் இடைத்தரகர்கள் குறைந்த விலையிலேயே நெல்லை கொள்வனவு செய்கின்றனர்.
அரசாங்கம் அவர்கள் இந்த நெல் வந்து ஒழுங்கான விலை எங்களுக்கு செல்லணும். கீரிச்சம்பா எவ்வளவு, சிவப்பு நெல் எவ்வளவு, வெள்ளை நெல் எவ்வளவு என்று சொல்லி எங்களுக்கு அரசாங்கம் வெளிப்படையாக இந்த நெல்லுற விலையை செல்லணும். இங்கே வந்து 5500 ரூபாவும் 6500 ரூபாவுக்கும் தான் இப்படி தான் நெல்லை எடுக்கிறாங்க. எடுத்து எங்களுக்கு கட்டுப்படியாகாது.
எங்களோட வயல் நம்பி வெள்ளத்தால் இந்த பாட்டு எல்லாம் வெள்ளத்தால் அழிஞ்சி தண்ணிக்குள்ளே எல்லாம் வெள்ளாமையும் தண்ணிக்குள்ளே கிடக்கு. கொஞ்சம் கொஞ்சம் வெள்ளாமையிலேருந்து அதை கஷ்டப்பட்டு நாங்கள் வெட்டி எடுத்துன்னு போய் கடைக்கு கொண்டு போய் கொடுத்தா அது சரியான விலைக்கு எடுக்கிறாங்கல்ல. ஒரு 65 கிலோ ஒரு மூடை நெல்லுக்கு 6000 6500 தான் எடுக்கிறாங்க.
முல்லைத்தீவு வவுனிக்குள நீர்ப்பாசன திட்டத்தின் கீழான பாண்டியன்குளம் கமநல சேவை நிலையத்துக்குட்பட்ட விநாயகர்புரம் பகுதியில் 850 ஏக்கரில் பெரும்போக்கு வேளாண்மை செய்கைகள் அறுவடை தற்போது முன்னெடுக்கப்படுகின்றது. நெல்லுக்கு நிர்ணய விலை இன்மையால் தனியார் வர்த்தகர்கள் 1 கிலோகிராம் நெல்லை 90 ரூபாவிற்கு கொள்வனவு செய்வதால் நட்டம் ஏற்படுவதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
விலையால் பெரிய அளவில் சரியான 100 ரூபா கிலோ 90 ரூபா கிலோவுக்கு தான் எடுக்கணும். இதால் விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்படணும். இந்த நெல்லை வந்து சரியான முறையில் கொள்ளளவு செய்து சந்தைப்படுத்தாதால விவசாயிகள் பெரிய அளவில் நட்டப்படினோம்.
அந்த வெள்ளாமையில் அரைவாசிக்கு மேலே கடந்த வெள்ளத்தில் அழிஞ்சு போச்சு. மீதி அறுவடை செய்து அந்த அறுவடையை ஒழுங்கான முறையில் காய போட்டு விற்காம இல்லாத மழையால் இருக்கிறது. ஒழுங்காக விற்போம்னு சொன்னால் பிரைவேட் வியாபாரிகள் வந்து ஒரு மூடை நெல் 75 கிலோ எடுக்கிறாங்க. 75 கிலோன்னு சொன்னால் 6800 7000 ரூபாய் தான் எடுக்கிறாங்க.
இதேவேளை கடந்த ஆண்டின் நவம்பர் மாதத்தில் ஏற்பட்ட வெள்ளத்தினால் பயிர் செய்கை சேதத்தை எதிர்நோக்கிய விவசாயிகளுக்கான இழப்பீடு வழங்கும் நடவடிக்கை இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பொலன்னறுவை, முல்லைத்தீவு, வவுனியா, திருகோணமலை ஆகிய மாவட்டங்களில் இழப்பீடு வழங்கும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக விவசாய கமநல காப்புறுதி சபை தெரிவிக்கின்றது. இதற்கமைய பயிர் செய்கை சேதத்தை எதிர்நோக்கிய 6234 விவசாயிகளுக்காக அரசாங்கத்தினால் 166.7 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது.